ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து மற்றும் வசிய பூஜைகளுடைய பக்க விளைவுகளை பற்றி நான் தெளிவாக எடுத்துரைக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இன்றைய பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் வாழ்க்கையை தேடுவதற்காக அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக தவறான மாந்திரிகரை நாடி அவங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை சேர்ந்தவருக்கு தன்னுடைய துணைக்கு வசிய மருந்து கொடுப்பதாகும். இந்த வசிய மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, வசிய மருந்து முழுக்க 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 நல்லதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று தான். இதை வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே நான் வந்து சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா, நான் நம்மளுடைய சேனலில் பல இடங்களில் வசிய மருந்தை பற்றி சொல்லியிருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கிறாங்க, எப்படி கொடுக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்றது எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த வசிய மருந்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எந்த இடத்துல வாங்குகிறோம், அது எப்பேற்பட்ட பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது, அது எந்த விதத்தில் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லது வசிய பூஜைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படும், இது ரெண்டும் செய்வதனால என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் எதுக்குமே வந்து ஒரு பயம் இல்லாத போயிடுச்சு. ஏன்னா கா கை கண்டவன்லாம் கொம்பெடுத்தவன்லாம் தண்டல்காரன்ற நிலைமையில் வந்து யாரெல்லாம் தடி எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாமே தனக்கு தானே தலைவர்களாக ஆகிவிடுகிறார்கள். காரணம், யார் வேணாலும் எலுமிச்சை மரம் சுற்றலாம், யார் வேணாலும் பூசணிக்காய் சுற்றலாம் என்ற நிலை என்னைக்கு ஏற்பட்டதோ அன்றைக்கே இந்த மருளாடிகளோ இல்லை சாமியாடிகளோ இல்லை மந்திரவாதிகளோ இருக்கக்கூடிய நிலை வந்து இழந்து போயாச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமியார் இருக்கிறாரு, ஒரு மாந்திரிகவாதி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட தன்னுடைய தேவைக்காக சுஷியமார்களை சேர்த்துப்பாங்க. அந்த சுஷியமார்களை கொண்டு அந்த மருந்து பொருட்களை தயாரிக்க சொல்லுவாங்க. அப்போ தயாரிக்கும் பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நாலு பொருளை கொடுத்து அரைக்க சொல்லுவாங்க. ஒரு பொருளை மறைமுகமாக வச்சுருந்து சேர்த்து வெளியிடுவாங்க. அதாவது வரக்கூடிய நபர்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு வசிய மருந்தை முதல்ல காப்பு கட்டி எடுக்கணும் மூலிகைகளை, அதன் பிறகு அதை பதனம் செய்யணும், அதன் பிறகு அதை அரைக்கணும், இத்தனை ஜாமம் அரைக்கணும் அப்படின்னு இருக்குது. அதன் பிறகு உச்சாடனம் செய்து உருவேற்றி தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கோ அல்லது அன்பருக்கோ நம்ம வந்து கொடுத்து அதன் மூலிமா வந்து பலன் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் வந்து ஒரு வசிய மருந்து கொடுக்கறதுக்கான ஒரு கரெக்டான வழிமுறை. ஆனால் இந்த கூட இருந்து வேலை செய்யறதுக்காக வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு நாலு மூலிகை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நபர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஐயோ இந்த மூலிகை தானா, இது அடைச்சு கொண்டா வேலை செய்யுமா அப்படின்னு வேலையை கற்றுக்கிட்டு நாளடைவில் அந்த மாந்திரிகவாதிகிட்ட இருந்து பிரிஞ்சு அந்த மாந்திரிகவாதிகிட்ட இருந்து பிரிஞ்சு அவங்க ஒரு மாந்திரிகராக வடிவெடுத்துடுறாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் உளறி அதை கொண்டு இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சது போ வாய்க்கு என்ன வருதோ அதை சொல்லிடுறாங்க. அதை மக்களும் செய்து விளைவுகளை பெரிய அளவில் வந்து சந்திக்கிறாங்க. காரணம் என்னென்னா, எந்த ஒரு பொருளையும் மூலிகைகளையும் சுத்தி செய்யாமல் மருந்து செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த வசிய மருந்து என்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, கணையம், கிட்னி போன்ற இடங்கள்ல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி அது செயல் இருக்க செய்யிடும். வயிற்றுல முடி முளைச்சதுன்னா வயிறு உபசமாயிடும், உணவு சாப்பிட முடியாது, உடல் மெலிந்து விடும், வயிற்று உபாதைகள் ஏற்படும், கொமட்டல் இருக்கும், சாப்பிட முடியாது, புளித்த ஏப்பம் வந்து கொண்டே இருக்கும், நாளடைவில் வந்து கை கால் செயலிழந்து விடும், பக்கவாதம் என்பது ஏற்பட்டுவிடும். இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான பூச்சி இனங்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பாதிப்புகள் நிச்சயமாக அந்த நபருக்கு ஏற்படும். இதை வந்து சரியான முறையில் அவங்க எந்த அளவுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸு, எந்த அளவுக்கு வந்து மருந்துடைய பக்குவம் தெரிந்தவங்க, எந்த அளவுக்கு மூலிகைகளுடைய விஷயங்களை அறிந்தவங்க, அவங்க செய்யக்கூடிய மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து வசிய மருந்து வாங்கி கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையை வந்து சரிப்படுத்திக்கிறது பெருசு இல்லை, அந்த வாழ்க்கை துணைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அந்த அளவில் மருந்துகள் செய்யப்படுதான்னு கேட்டால் அதை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பர்சன்டேஜ் கூட ஆள் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிக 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 மோசமான அளவில் இந்த மாந்திரிக உலகம் வந்து கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்குது. நிறைய தகுந்த அன்பர்கள் அது தகு சரியான முறையில் வந்து கையாளலை. அதை விட்டு வசிய பூஜைகள் நம்ம ஒருத்தருக்கு செய்கிறோம் அப்படின்னா அந்த வசிய பூஜைகளால் ஒருத்தர் கவரப்படுறாரு, அவர் வந்து நம்ம வந்து லாக் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த நபருக்கு யார் வசியம் செய்தார்களோ அந்த ஞா நபருடைய ஞாபகம் அதிகமாக இருக்கும். உணவு சாப்பிட முடியாது, உறக்கம் இருக்காது, சரியான முடிவுகளை எடுக்க முடியாது, குடும்பத்தோட ஒன்றி உறவாட முடியாது. ஏதாவது ஒரு வழியில் அந்த நபரை பற்றின சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச நிலைமை தான் இருக்கும். ஒரு மனநிலை வந்து சீராக இருக்காது. ரொம்ப போல்டாக இருந்த ஒரு நபர் வந்து ரொம்ப மன வலிமை குன்றி காணப்படுவாங்க. இந்த நிலைமையில அவங்களால எந்த விதமான ஒரு காரியத்தையும் சரியாக செய்ய முடியாது. இப்பேற்பட்ட நிலையில தான் அந்த வசிய பூஜைகளால் மாந்திரிக்கப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த வசிய பூஜைகள்லையும் வசிய மருந்துகள்லையும் இருக்குது. இதனை நீங்கள் முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா தன் வாழ்க்கையை சரி பண்ண நினைக்கிறவங்க சரியான ஆள்கிட்ட போய் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணுறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை நம்ம சேர்ந்தவங்களுக்கு கொடுக்குறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்களோ ஆண்களோ நல்ல வழியில் தன்னுடைய வாழ்க்கையை தேடிக்கக்கூடிய நபர்களோ இந்த மாதிரி தவறான பொருட்களை விளைவுகளை விற்கக்கூடிய பல தரப்பட்ட விஷயங்களை தன்னுடைய துணைக்கு செய்ய மாட்டாங்கன்றது உறுதியான விஷயம். ஆனால் தவறான வழியில் போகக்கூடிய நபர்களை, அதாவது துணைவர்களை சரி செய்வதற்காக நல்ல மாந்திரிகரை நாடி நல்ல முறையில் நம்ம வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுன்றது அவசியம். கூடவே ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரும் பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.